அன்பு தோழர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொருவருமே ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக சில காரியங்களை மனதில் தேவையில்லாத அழுக்குகளை சேர்த்து வைத்துக்கொண்டு புலம்பிக் கொண்டு இந்த வாழ்க்கை போதும், என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்னு நாம் நினைத்து கவலைப்படுவதுண்டு. ஆனால் இடது காலில் முழங்காலுக்கு கீழே வெட்டி எடுக்கப்பட்ட போதும் என்னோட வாழ்க்கை இதோட முடிஞ்சு, இனிமே நான் வாழ்வதற்கு என்ன இருக்கு அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாம புலம்பாம நான் வாழ்வதற்கும் சாதிப்பதற்கும் எனக்கு ஒரு கால் போதும்னு நினைச்ச அருணிதா சின்ஹாவை பற்றி நமக்கு தெரிந்திருந்தா நிச்சயமா நமது புலம்பல்கள் ஒன்றும் அவ்வளோ பெரிய புலம்பல்களாக ஒன்றும் இருக்காது. அருணிதா சின்ஹா தேசிய அளவில் கைப்பந்து வீராங்கனை. மத்திய அரசின் தொழில் பாதுகாப்பு படையில் சேர்வதற்கான தேர்வு எழுதுவதற்காக ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பத்மாவதி எக்ஸ்பிரஸ், அதாவது லக்னோவிலிருந்து தில்லிக்கு போகக்கூடிய பத்மாவதி எக்ஸ்பிரஸ்ல இரவு நேரத்தில் பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அப்படி மேற்கொள்ளும் பொழுது இடையில் சில திருட்டு கும்பல், வழிப்பறியில் ஈடுபடக்கூடிய திருட்டு கும்பல் அந்த ரயில் பெட்டியில் ஏறி அங்கு இருக்கக்கூடிய பயணிகளிடம் வன்முறையில் ஈடுபட்டு அவர்களது உடைமைகளை அத்தனையும் பறிக்கப்படுது. அப்படித்தான் அருணிதா சின்ஹாவிடம் பறிக்கப்படும் பொழுது அங்கு அருணிதா சின்ஹா அவரிடம் போராடுகிறார், சண்டை போடுகிறார். அப்படி போராடும் பொழுது, சண்டை போடும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த திருட்டு கும்பல் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி ரயிலில் இருந்து வெளியில் வீசி எறிகிறார்கள். வெளியில் வீசி எறியப்பட்ட அருணிதா சின்ஹா குத்துயிரும் கொலையுருமாக துடிதுடித்து போகிறார்கள். அவர்கள் மயக்க நிலையில் இருந்து கண் விழித்து பார்ப்பதற்கு ஒரு தொடர்வண்டி அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கு. அவர்கள் அந்த தண்டவாளத்தில் இருந்து நகருவதற்குள் தனது இடது காலில் அந்த ரயில் ஏறி இறங்கி செல்கிறது. அப்படி இரவு முழுவதும் தனது இரத்த காயங்களோடு அந்த ரயில் தண்டவாளத்தில் தனது உடைந்த காலோடு தன்னை சுற்றி சூழ்ந்து கொண்ட நாய்களை விரட்டி கொண்டே இரவு முழுக்க பெரும் துன்பத்திற்கு ஆளாகி இருந்திருக்காங்க. அப்படி இருந்த அருணிதா சின்ஹா மயக்க நிலையில் மறுநாள் காலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார். அங்கு அறுவை சிகிச்சையை மேற்கொள்ளும் பொழுது அருணிதா சின்ஹாவின் கால்கள் சிகிச்சை செய்வதற்காக மயக்க மருந்து இல்லாத சூழல் இருந்திருக்கு. அப்போ கூட அருணிதா சின்ஹா இரவு முழுக்க நான் பெரும் போராட்டத்திற்கு ஆளாகியிருந்தேன், எனக்கு அப்போ ஏற்பட்ட வலிகளை விட நீங்கள் காலை வெட்டி எரியப்படக்கூடிய வலி ஒன்றும் எனக்கு பெருசாக இருக்க போகிறது கிடையாது, அதனால நீங்கள் என்னோட காலை மயக்க மருந்து இல்லாமலே வெட்டி எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சூழலில் யாராக இருந்திருந்தாலும் வலியால் துடி துடித்து போயிருந்திருப்போம். ஆனால் அருணிதா சின்ஹா தான் எதிர்கொண்ட கடந்து வந்த பாதையின் வலிகளை விட இது ஒன்றும் அவ்வளோ பெரிய வலிகளா இல்லவே இல்லை. அப்படி சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அருணிதா சின்ஹாவை அவர்களது தாய்மாமன் அவர்கள் வந்து பார்த்ததாக சொல்றாங்க.
நீ என்ன சாதாரண ஆளா, நீ ஏன் இப்படி துவண்டு போய் எல்லாரும் மாதிரி நீ முடங்கி போய் இருக்கிற, இதுக்கு மேல எதுவுமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு எதுவுமே கிடையாது, இங்கிருந்து கூட நீ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இந்த இடத்தில் இருந்து உனது பயணத்தை தொடங்கு, மலை ஏறுவதற்கு இரண்டு கால்கள் என்ன அவசியமானு கேட்டுட்டு போன அந்த வார்த்தை அருணிதா சின்ஹாவை பெரும் உறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்கு. அப்படி அருணிதா சின்ஹா தொடர்ந்து மலை ஏறுவதற்கான பயிற்சிகள் மேற்கொண்டு பெரிய மருத்துவர் ஆலோசனை இப்படியெல்லாம் தனது போராட்டத்தை வேறு வித வடிவமாக மாற்றிக்கொண்டு இந்தியாவில் எவரெஸ்ட் ஏறிய முதல் பெண்ணாக தனது இடதுகால் துண்டித்து எடுக்கப்பட்ட பிறகு எவரெஸ்ட் ஏறிய முதல் பெண்மணி அருணிதா சின்ஹா. அப்போ இந்த போராட்டத்திற்கு பின்னாடி அவர்களது வழி சாதாரண வழியா இருந்திருக்க முடியாது. ஆனா இதையெல்லாம் நாம கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம, இந்த மாதிரியான விஷயங்களை கூட நம்ம தெரிஞ்சுக்காம, இப்படி தனது பலவீனத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்காம தனக்கு இருக்கக்கூடிய பலத்தை கையாண்டு தான் பெரும் சாதனையாளர் தன்னோட சாதனைகளை விரிவுபடுத்தி கொண்டே போயிட்டு இருந்தாங்க. இப்படி தனது முதல் இன்டர்வியூ எங்க கொடுக்குறாங்க அப்படின்னா, தான் எந்த தண்டவாளத்தில் தூக்கி வீசி எறியப்பட்டு உடைந்த காலோடு நாய்களோடும் தனது இரத்த குருதிகளோடும் போராடி கொண்டிருந்தோமோ அதே தண்டவாளத்தில் நடந்து கொண்டே அவர்கள் தனது சாதனை படைப்புகளை நம்மளிடம் பதிவு செய்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நாம சின்ன சின்ன விஷயங்களுக்கு துன்பப்பட்டு துவண்டுபட்டு இப்படியே தன்னோட வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காம, எதுவுமே முடியலை, நாம் ஆரம்பிக்கிறது இங்கிருந்து இப்போ இருந்து கூட ஆரம்பிக்க முடியும். தனக்கான லட்சிய சிறகுகளை நம்மளால் விரிக்க முடியும். நன்றி.